Hi friends, நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். இது தேவன் செய்ய போகிற காரியம். இதை குறித்து பார்வோனுக்கு தேவன் சொப்பனத்திலே அறிவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றான். மறுபடியும் அதே திரும்பவும் சொல்லி பார்வோனுக்கு நினைவுபடுத்துகிறான். இங்க பலருக்கும் என்ன சந்தேகம் வரும்னு பாத்தீங்கன்னா, பார்வோன் கர்த்தரை அறியாத மனுஷன், கர்த்தரை தேடாத ஒரு மனுஷன். இவனுடைய சொப்பனத்தில் ஏன் தேவன் தாம் செய்ய போகிற காரியங்களை காண்பிக்க வேண்டும்? கர்த்தரை நன்றாக அறிந்த தேவபக்தி உள்ள மனுஷனுக்கு இந்த காரியங்களை அவர் வெளிப்படுத்தி இருக்கலாமே என்று தோன்றலாம். இப்போ இது ஏன் அப்படி நடந்தது என்றால், அந்த காலகட்டத்திலே எகிப்து தேசம்தான் பெரிய சாம்ராஜ்யமாய் எல்லாவற்றிலும் தேறினவர்களாய் இருந்தார்கள். அங்கே விளைச்சலும் நன்றாக இருந்தது. இப்போ வேற யாருக்காவது இந்த சொப்பனம் வந்திருந்தா அதை இவ்வளவு தீவிரமா ஆராய்ந்து பார்த்திருக்க மாட்டார்கள். இந்த சொப்பனம் பார்வோனுக்கு வந்ததால மட்டும்தான் இந்த அளவுக்கு தீவிரமா ஆராய்ச்சி செய்கிறார்கள். இந்த பஞ்சம் எகிப்து தேசத்துக்கு மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் 7 வருட கால நீண்ட பஞ்சம் உண்டாக போகிறது. இந்த பஞ்சம் எதற்கு அடையாளமா இருக்கிறது? நியாய தீர்ப்புக்கு அடையாளமா இருக்கிறது. எப்போதெல்லாம் பூமியிலே அக்கிரமங்கள் பெருகுதோ அப்போதெல்லாம் தேவன் பஞ்சம், கொள்ளை நோய் போன்ற பல காரியங்களை இந்த மாதிரி எல்லாம் வரப்பண்ணுவார் இல்லையா? இப்போ உடனே நமக்கு என்ன தோணுது, இது நியாய தீர்ப்பு தானே, இதை எதுக்கு தேவன் பார்வோனுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று. இதற்கு ஒரு காரணம் என்னவென்றால், தான் வாக்கு பண்ணின தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் மக்களை உயிரோட காக்கும்படியாய் இப்படி ஒரு பஞ்சம் உலகத்தில் வரப்போகிறது என்று தெரிவிக்கிறார். நம்ம யோசிக்கலாம், அது ஏன் எகிப்துல இருக்கிற பார்வோனுக்கு தெரிவிக்கணும்? கானான் தேசமே நல்ல தேசம் தானே, அந்த இடத்துலயே யோசேப்புக்கு சொப்பனத்துல அறிவிச்சிருந்தா அந்த இடத்துலயே யோசேப்பு இங்க என்ன பண்ண போறானோ அதை அந்த இடத்துலயே பண்ணிருக்கலாமே, எதுக்கு எகிப்துக்கு கொண்டு போய் எகிப்துல உள்ள ஜனங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிருபை செய்யணும், இந்த மாதிரி ஒரு இரக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த டவுட் வரும் இல்லையா? அது ஏன் அப்படி செய்யறாரு, எதுக்காக எகிப்துக்கு கூட்டு போய் எகிப்துல உள்ள மக்களையும் காக்கும்படியாய் ஏன் அப்படி செய்யறாரு அப்படின்னா, இப்போ இதுக்கு நம்ம பிளாஷ்பேக் கொஞ்சம் போய் பார்த்தாதான் விளங்கும். அதுக்கு ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துக்கு நம்ம போவோம். அதுல கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டுவிட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, அந்த இடத்துல நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணுகிறார். உடனே ஆபிரகாமும் என்ன செய்யறாரு, கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அங்கிருந்து கிளம்பி கானான் தேசத்துக்கு போறாரு. அந்த இடத்துல கொஞ்ச நாள் கழிச்சு பஞ்சம் வருது. இந்த பஞ்சத்தினால ஆபிரகாம் என்ன பண்றாரு, தன் மனைவியை அழைத்து கொண்டு எகிப்து தேசத்துக்கு போறாரு. அங்க சாராய் கிட்ட என்ன சொல்றாரு, நீ பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிற, அதனால நீ என் மனைவி அப்படின்னு இவங்க கிட்ட, இந்த ஊர்க்காரங்க கிட்ட சொன்னா இவங்க என்ன கொன்னு போட்டு உன்னை உயிரோட வைப்பார்கள், அதனால நீ என்ன சொல்லு, நான் உன்னுடைய சகோதரன் சொல்லு, அப்பதான் என்னையும் உயிரோட வைப்பாங்க உன்னையும் உயிரோட வைப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் சொல்றாரு. ஆபிரகாம் பயந்தது போலவே அங்க எகிப்து தேசத்துல உள்ளவங்க எல்லாம் சாராயை பார்த்து ரொம்ப அழகா இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவளை என்ன பண்றாங்க, பார்வோன் இடத்துல கூப்பிட்டு போயிடுறாங்க. பார்வோனுக்கும் சாராயை ரொம்ப பிடிச்ச போகுது. அதனால பார்வோன் தன்னுடைய கட்டுப்பாட்டுல சாராயை வைத்துக் கொள்கிறான். சாராளுக்காக பார்வோன் ஆபிரகாமுக்கு நிறைய ஆடு மாடுகள், ஒட்டகங்கள், கழுதைகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள் எல்லாம் நிறைய கொடுக்குறான். ஆனா இந்த இடத்துல கர்த்தர் என்ன செய்யறாரு, பார்வோனையும் அவன் வீட்டாரை எல்லாம் மகா வாதைகளால் நோயினால பாதிக்கிறார். ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பார்வோன் யோசிக்கும் போது கர்த்தர் அவனுக்கு சொல்றாரு, நீ கூட்டி கொண்டு வந்து வச்சிருக்கிற அந்த பெண் வந்து அவனுடைய மனைவி, அது அவனுடைய சகோதரி இல்ல, அவனுடைய மனைவி அப்படின்னு சொல்லும் போதுதான் பார்வோன் தான் செஞ்ச தப்ப உணர்றான். அதுக்கப்புறம் ஆபிரகாமை கூப்பிட்டு, நீ என்னை கொல்ல பார்த்திருக்கிற, நீ ஏன் இப்படி செஞ்ச எனக்கு, அவ உன் மனைவியா இருக்கும் போது நீ எப்படி எனக்கிட்ட வந்து அவ சகோதரின்னு சொல்லி என்னை இந்த மாதிரி தப்பான வழியில நடத்திருக்கிற அப்படின்னு சொல்லி பார்வோன் வந்து ஆபிரகாமை கேட்கிறாரு. அதுக்கப்புறம் பார்வோன் என்ன சொல்றாரு, தயவு செஞ்சு நீ உன் மனைவியை கூட்டி கொண்டு போ அப்படின்னு பார்வோன் வந்து சாரால ஆபிரகாம் கூட அனுப்பி வச்சிடறாரு. ஆனா பார்வோன் கொடுத்த அந்த ஆடு மாடுகள், கழுதைகள், ஒட்டகங்கள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை திரும்ப வாங்கவே இல்லை. அதை ஆபிரகாமுக்கே கொடுத்து கிஃப்டா கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. இப்போ அதன் மூலமா ஆபிரகாம் எப்படி ஆயிட்டாரு? ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாய் இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஆபிரகாம் மிகுந்த ஐஸ்வர்யவானாய் அந்த அன்னைக்கு மாறினான். பஞ்ச காலத்திலே தேவன் ஆபிரகாமை அளவுக்கு அதிகமாய் ஆசீர்வதித்தார். இந்த பஞ்ச காலத்திலே ஆபிரகாமும் அவன் மனைவியும் அவனுடைய ஆட்களும் எகிப்து தேசத்திலே போய் பஞ்சம் பிழைச்சாங்க இல்லையா? அதனால தேவன் என்ன செய்யறாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன்னு ஆபிரகாமுக்கு ஏற்கனவே கொடுத்திருக்காரு இல்லையா? அப்போ இவனுக்கு இவ்வளவு ஆசீர்வாதம் வரத்துக்கு யார் காரணமா இருந்தது? பார்வோன். அதுக்கு இடையில இருந்தது யாரு? கர்த்தர் செஞ்சாலுமே அதை பார்வோன் மூலமா தான் கர்த்தர் வந்து ஆபிரகாமுக்கு செய்யறாரு. நம்ம கர்த்தருக்கு ஒரு ரூபான்னு கொடுத்தோம்னா கர்த்தர் நமக்கு என்ன செய்வாரு, 100 ரூபாவா திரும்பி கொடுப்பாரு. அது போல அன்றைக்கு ஆபிரகாம் என்ற ஒரு மனுஷனை அந்த பார்வோன் போஷித்ததினாலே இன்றைக்கு யோசேப்பின் மூலமாக அந்த எகிப்து தேசம் முழுவதையும் இப்போ அந்த பார்வோனின் பேரனாகிய இன்னொரு பார்வோனை கர்த்தர் போஷிக்கும்படியாய் யோசேப்பை அந்த இடத்தில் கானான் தேசத்திலிருந்து எகிப்துக்கு அனுப்புகிறார். அவர் எதையுமே அவர் வச்சுக்கிறதே இல்லை, திரும்ப கொடுத்து விடுவார். கர்த்தர் என்ன செய்வாரு, நம்ம கர்த்தருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணோம்னா அவர் என்ன, நம்மளால கர்த்தருக்கு ஹெல்ப் பண்ணவே முடியாது, இருந்தாலும் கர்த்தருக்காக நம்ம ஒரு காரியம் செய்யும் போது அதை அவர் நம்மளுக்கு இரட்டத்தனையாய் திரும்ப கொடுக்க வல்லவராய் இருக்கிறார், நல்லவராயும் இருக்கிறார். அவர் என்ன பண்றாரு, அந்த பார்வோன் செஞ்ச ஒரு ஹெல்ப்பை இந்த பார்வோனுக்கு திரும்ப செலுத்தும்படியாய் எகிப்து தேசத்துல உள்ள மக்களை காக்கும்படியாய், நீ அன்னைக்கு என்னுடைய மகனை ஆசீர்வதித்து அவனை பஞ்ச காலத்துல போஷித்தாய், இன்றைக்கு உன் ஜனங்களை நான் போஷிப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் யோசேப்பை எகிப்து தேசத்துக்கு அனுப்புகிறார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் மட்டுமல்ல, எகிப்தின் ஜனங்களும் கர்த்தரால் போஷிக்கப்பட்டார்கள். அந்த பஞ்ச காலத்துல ஒருவரும் குறைந்து போகாமல் எல்லாரும் நல்லபடியா போஷிக்கப்பட்டார்கள். எகிப்தின் ஜனங்களும் இஸ்ரவேல் மக்களும் மட்டும் இல்ல, உலகத்தின் பல தேசங்களிலிருந்து யாரெல்லாம் யோசேப்பை தேடி வந்தார்களோ எல்லாரும் திருப்தியாக தானியம் கொள்ளும்படி எல்லாரும் வந்தாங்க. கர்த்தர் எவ்வளவு நல்லவராகவும் எவ்வளவு இரக்கம் உள்ளவராகவும் இருக்கிறார். என்னதான் பஞ்சத்தை அவர் வருவித்தாலும் எல்லா மக்களும் அதில் அழிந்து போகக்கூடாது அப்படின்னு அவருக்குள்ள ஒரு எண்ணம். அதனாலதான் எப்படியாவது இந்த மக்களை காக்க வேண்டும் என்று யாரோ ஒருத்தருக்கு அதை சொப்பனத்தின் மூலம் அறிவிக்கிறார். இப்படி இந்த பஞ்ச காலத்தை சொப்பனத்தின் மூலம் வெளிப்படுத்துவதால் என்ன நடக்க போகிறது? அதுக்குதான் ஞான இருதயம் உள்ள யோசேப்பை அங்கே வைத்திருந்தார் கர்த்தர். இன்றைக்கும் நம்ம கூட சில நேரங்கள்ல இந்த மாதிரியான பஞ்சத்தை பார்க்கலாம். ஆனா அந்த சமயத்துல நம்ம கர்த்தரை நம்புகிறவர்களாக இருந்தால், கர்த்தருக்காக வாழுகிறவர்களாக இருந்தால், கர்த்தர் நம்மை பஞ்சத்துல கைவிட்டு விட மாட்டார். நிச்சயம் நம்மை போஷித்து நம்மை காக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரையே விசுவாசியுங்கள். கர்த்தர் நல்லவர்.